வணக்கம். அதாவது உதயநிதியை கேட்குறேன், வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கா உனக்கு? அப்படி தானே சொன்னேன். இதெல்லாம் இருந்ததுன்னா நாங்கள் நீட்டை ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து போட்டு இப்போ வந்து 22 பேர் செத்துருக்கிறானே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற? மாணவர்களுக்கு தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அவன் ஒழுங்காக படித்து நீட்டில் பாஸ் பண்ணி டாக்டராக சேர்ந்துருப்பான். அதை விட்டுட்டு நாங்கள் எங்கள்கிட்ட ரகசியம் இருக்குது, நாங்கள் வந்த உடனே மொதல் கையெழுத்து நீட்டு தான், அப்படி தான் இப்படி தான் சொல்லி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி மாணவர்களை ஏமாற்றி மறுபடியும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு அலையிறானே தவிர என்ன யதார்த்தம், சுப்ரீம் கோர்ட் விஷயமாச்சே அது அப்படிங்கிறது அப்பனுக்கும் தெரியல, மகனுக்கும் தெரியல. இவனுக்கு கேடு கெட்ட ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்னைக்கு இவங்க திருந்துவாங்கங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. 22 உயிர் போயிருக்குதே, அவங்க அப்பா அம்மா எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீ, உதயநிதி ஆகிய நீ, அப்புறம் உங்கள் அப்பன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கொஞ்சம் கூட ஒரு நியாய தர்மத்தை எதிர்பார்த்துருந்தா அப்படி சொல்லுவீங்களா? நீட்டு ரத்து செய்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னது. அப்புறம் நகையெல்லாம் அடகு வைங்க, நாங்கள் வந்த உடனே அதெல்லாம் ரத்து செய்வோம். இதுதான் உங்கள் தேர்தல் வாக்குறுதி லட்சணம். இந்த லட்சணத்தில் நாங்கள் 95% கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு வேற சொல்லிக்கிட்டு தெரியுற. நீ எல்லாம் எங்கே திருந்த போகிற? இந்த தமிழக மக்களை சொல்லணும், 500 1000த்துக்கும் ஆசைப்பட்டு இப்படி ஒரு ஆட்சியை கொண்டு வந்து தமிழகத்தில் ஏற்பாடு பண்ண இந்த மக்களை தான் சொல்லணுமே தவிர ஒரு கட்ட ஒன்றை சொல்லி குத்தம் இல்லை. ஆனாலும் நீ உருப்பட போகிறதில்ல. வாய் கூசாமல் கொள்ளையடித்த காசு என்றைக்கும் இருக்காது. இலங்கையில் அந்த இவனுக்கு ஆன மாதிரி தான் உனக்கு ஆக போகுது. உங்கள் குடும்பம் நடுத்தூரில் வரும். இப்போ இல்லைன்னாலும் இன்னும் ஒரு தலைமுறையில் வந்துடும். உனக்கு நான் சாபம்தான் விடுறோம் தமிழக மக்கள். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் சூடு இருக்கா, சொரணை இருக்கா, வெக்கம் இருக்கா, மானம் இருக்கான்னு கேட்டியே, இதில் ஏதாவது ஒன்று உனக்கு இருந்ததுன்னா இப்படி புளியக்கிட்டு தெரிவியா? 22 உயிரை போக்குனது தான் உன்னுடைய தேவையில்லாத வாக்குறுதி. மனசு சங்கடமாக இருக்குது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.